ஹலோ வீவர்ஸ், Mahanathi சீரியலோட அப்கமிங் ப்ரோமோவில் என்ன மாதிரியான எதிர்பாராத விஷயங்கள்லாம் நடந்திருக்கு அப்படின்றத வாங்க நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கோனையும் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. காவேரியும் அதுக்கப்புறம் விஜய் வந்துட்டு காஃபி குடிச்சிட்டு நின்றுட்டுருக்காங்க. விஜய் இருந்துட்டு காவேரிக்காக காஃபியெல்லாம் போட்டு கொடுத்துட்டு குடிச்சிட்ருக்காங்க. அதுக்கப்புறம் என்னதான் நீ யோசிச்சுட்டே இருக்க காவேரி, நிவினை பற்றியே யோசிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது நிவின் சொன்னது ஞாபகம் வந்துடுது. அதுக்கு முன்னாடி வந்து நர்மதா இருந்துட்டு நான் காவேரி அக்காவை போயிட்டு கூட்டிகிட்டு வரேன், அப்போ தான் வந்து கங்காக்கா வந்து சமாதானம் ஆகுவாங்கன்னு சொல்லிட்டு போகிறாங்க. காவேரிக்கா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு ஓடுறாங்க. சொல்லு நர்மதா என்னாச்சுன்னு சொல்லிட்டு காவேரி கேட்குறாங்க. இல்லை குமரன் மாமா இருந்துட்டு நடிக்க போகிறாங்க சீரியலில், ஆனால் கங்காக்கா வந்துட்டு வேணான்னு சொல்கிறாங்க, நீங்கள் வாங்க வீட்டில் வந்து அம்மா உங்களை கூட்டிகிட்டு வர சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டுட்டு போகிறாங்க. அங்கே போயிட்டு காவேரி இருந்துட்டு கங்கா கிட்ட வந்து பேசுகிறாங்க. என்ன க அக்கா என்ன ஆச்சுக்கா உங்களுக்கு, ஏன் மாமா வந்துட்டு நடிக்க போவேணான்னு சொல்கிறீங்கன்னாங்க. அது தேவையில்லாதது காவேரி, நடிக்க போகிறதெல்லாம் வந்து நம்ம பொழப்ப நம்ம பார்க்காம எதுக்கு வந்துட்டு நடிக்கலாம் போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அக்கா இது வந்துட்டு அவருக்கு கிடைச்ச ஒரு நல்ல வாய்ப்புக்கா, அவர் வந்து அதை மிஸ் பண்ணிடக்கூடாது இல்லைக்கா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்து சமாதானப்படுத்துகிறாங்க. இல்லை எனக்கு எதுவும் வேணான்னு தோணுது, அவர் சினிமா பக்கம் போயிட்டாருன்னா மாறிடுவாருன்னு எனக்கு பயமாக இருக்குது, ஏதாவது பிரச்சனை வந்துடும் காவேரின்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை ஆகாது, குமரன் மாமா பற்றி எனக்கு நல்லா தெரியும் தெரியும் அவர் அப்படியெல்லாம் எதுவுமே பண்ண மாட்டாருக்கா, நீங்கள் நம்பிக்கையோடு வந்துட்டு நம்ம மாமாவை நடிக்கிறதுக்கு அனுப்பிச்சி வைங்க, கடையை வந்துட்டு பார்த்துக்கலாம் எப்படி ஒன்று அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் கங்கா இருந்துட்டு குமரனை வந்து காவேரி சொன்னதுனால நடிக்க வந்து அனுப்பிச்சி வைக்கிறாங்க. இதோட இந்த ப்ரொமோஸும் முடிச்சிருக்காங்க. Thank you viewers.